என்னுடைய பேர் தங்கமாரிமுத்து. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் வட்டம் கீழ ஈரால் அப்படிங்கிற கிராமத்துலேருந்து நான் பேசுகிறேன். இந்த கீழ ஈரால் அப்படிங்கிற கிராமத்தில் குறிப்பாக தலித் மக்கள் வாழ்கிற பகுதியிலேருந்து நான் உங்கள்கிட்ட செய்தியை பகிர்றேன். என்ன காரணம் அப்படின்னா, இந்த தேசிய நெடுஞ்சாலையில் எங்கள் ஊர் அருகாமையில் அடைஞ்சிருக்கு. தூத்துக்குடி டு மதுரை வழியாக இருக்கிற முக்கிய ஒரு போக்குவரத்து சாலையானது சென்னை துறைமுகத்தையும் தூத்துக்குடி துறைமுகத்தையும் இணைக்கிற ஒரு தேசிய நெடுஞ்சாலை. அதில் பல்வேறுபட்ட கனரக வாகனங்களும் நகர வாகனங்களும் பயணிகள் வாகனங்களும் தொடர்ந்து ஒரு ஆயிரக்கணக்கான வாகனங்கள் தொடர்ந்து 24 மணி நேரம் பயணம் ஆகிட்டு இருக்கு. அதுக்கிடையில எங்கள் மக்கள் வந்து இந்த மேற்கு புறத்துலேருந்து கிழக்கு புறமும் கிழக்கு புறத்துலேருந்து மேற்கு புறமும் கடக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. இது வந்து 2008 காலகட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலை ஆரம்பிக்கும் பணி ஏற்படும் போதேமோ எங்கள் மக்கள் சார்பாக நாங்கள் அந்த துறை சார்ந்தவங்க வந்து அணுகி ஒரு கோரிக்கை விடுக்கும்போது எங்களுக்கு எந்த பதிலும் இல்லாமல் எங்கள் மனுக்கள் புறக்கணிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் எங்களுக்கு இருந்த நெருக்கடி பொருளாதார சூழ்நிலை காரணமாக நாங்களும் கண்டுக்கப்பட்டுட்டோம். சாலையும் அமைக்கப்பட்டது. ரெண்டாவது, நிறைய விபத்துகள் தொடர்ந்து நடக்கும் போது எங்களுக்கு பயம் ஏற்பட்டது. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு குறிப்பா ஒரு வருஷத்துக்கு ஒரு 10 உயிரிழப்பு நடக்கும், ஒரு 30 ஆக்சிடென்ட் நடக்கும். அதுல உயிரிழப்பு குறிப்பா 10 நடந்துரும். அது போக மேல கால் சேதமாகி கை சேதமாகி ஊனமாகி நிறைய மக்கள் வந்து தன்னுடைய பொருளாதாரத்தையும் வாழ்வாதாரத்தையும் இழந்து இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வருடம் என்பது கிட்டத்தட்ட 2008 காலத்திலிருந்து இந்த 2025 இந்த காலத்து வரைக்கும் ஒரு 200க்கும் மேற்பட்ட விபத்துகள் நடந்திருக்கும். அதுல குறிப்பா ஒரு 100க்கும் மேற்பட்ட இறப்பு நடந்திருக்கும். எங்க சமுதாய மக்களுடைய இறப்பு மட்டும் கிட்டத்தட்ட 45 மக்கள் மேல உயிரிழப்பு இறந்துருக்காங்க. இதெல்லாம் கணக்கிட்டு பார்க்கும்போது நான் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும்போதும் நாங்கள் போராட்டம் மேற்கொள்வோம். அந்த போராட்டம் மேற்கொள்ளும் போது அரசு அதிகாரிகளும் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்து வந்து எங்க மக்கள் எல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு சமாதான கூட்டங்கிற பேரை நடத்தி எங்களை கன்வின்ஸ் பண்ணி அந்த போராட்டத்திலிருந்து எங்களை விலகி போறது தான் வச்சாங்க. எந்த முடிவும் எடுக்கப்படலை. ஒவ்வொரு எலெக்ஷன் வரும்போதும் எங்களுக்கு தீர்வு கிடைக்கும் நம்பிக்கையில் இருப்போம். ஆனால் அரசு அவர்கள் வாக்குறுதி எங்கள் மேம்பாலம் வந்துட்டே இருப்போம். ஆனால் அந்த வாக்குறுதி பொய்யான வாக்குறுதியை மாற சூழ்நிலை உருவாகுது. என் நடக்கணும்னா எங்களுடைய போராட்டம் தொடரணும்னு நாங்கள் இந்த விஷயத்தை எழுதுக்கிறோம். நான் குறிப்பா 2019ல ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. இந்த நாங்கள் நிற்கிற பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி இருக்குது, ஒரு கிராசிங் இருக்கும். இந்த கிராசிங்ல ஒரு உயிரிழப்பு நடந்துச்சு. அந்த உயிரிழப்பு நடக்கும்போது நாங்கள் மக்கள்லாம் சேர்ந்து ஒரு போராட்டத்தை கையெடுக்கிறோம். அப்போ இங்கிருந்த வட்டாட்சியர் கோட்டாட்சி வராங்க. வந்து ஒரு பெண் தான் இருந்தாங்க. வந்து எங்களை பேசும்போது உங்களுக்கு மேம்பாலம் அமைப்பதற்கான வேலையில நான் ஏன் சார்பாக உங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு வலியுறுத்துறேன், இப்போதைக்கு தற்காப்புக்கு உங்களுக்கு சாலையில இருட்டா இருக்கனால உங்களுக்கு விளக்குகளை போட்டு தரேன்னு சொல்லி அந்த விளக்கு தான் முதல்ல போட்டாங்க. அப்போ வந்து அந்த சமாதானம் கூட அதோட முடிஞ்சுச்சு. ஒரு வருஷம் கடந்து போச்சு. 2021 கடுமையான ஒரு ஆக்சிடென்ட்னா 2021 18ஆம் தேதி 3ஆம் மாசம் மார்ச் மாசம் ஒரு பையன் முத்து கருப்புசாமிங்கிற பையனும் அவனோட மகனும் இந்த ரோட்டை கிராஸ் பண்ணும்போது ஒரு கார் மோதி ஸ்பாட்ல இறந்தாங்க. ஒரு கை குழந்தை நடக்கும்போது அந்த போராட்டம் தான் எங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போச்சு. ஏன்னா ஒரு கை குழந்தை இறக்கும்போது எங்களுக்கு உயிரில் பெரிய பயப்படுச்சு. அப்போ நாங்கள் மக்கள் நான் நைட்டு நைட்டா ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் சாலையை மறியல் பண்ணும்போது அந்த நேரத்தில் மாவட்ட ஆட்சியர் வர முடியல. அவருக்கு பதிலாக ஆட்சியர், கோட்டாட்சியர், நேஷனல் ஹைவே டிபார்ட்மெண்ட்டு எங்க ஊருக்கு வந்திருந்தாங்க. வந்து எங்களை மக்கள்கிட்ட பேசும்போது, ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லுங்க, நீங்க போராட்டத்தை கைவிடுங்க, தேசிய நெடுஞ்சாலை வந்து மறியல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எங்களை சமாதானப்படுத்தி எங்கள் ஊரில் வச்சு எங்கள் சமுதாய கூட்டத்தில் கூட்டம் நடத்துறாங்க, சமாதான கூட்டம். அந்த கூட்டத்தில் ஒரு பலவிதமான கோரிக்கைகளை முன் வச்சோம். அந்த கோரிக்கையில மெயினான கோரிக்கை இதில் நீங்க பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதுல நாங்க ஒரு 8 விதமான கோரிக்கை வச்சோம். அதுல ஒவ்வொரு துறை சார்ந்தவங்களும், வருவாய்த்துறை சார்ந்தவங்களும், தேசிய நெடுஞ்சாலை சார்ந்தவங்களும் எங்களுக்கு கொடுத்த பதில், சுரங்கப்பாதை கூடிய அவங்க மேம்பாலம் வந்து அமைக்கிறதுக்கு நாங்க முன்னிருந்து நடத்திடுவோம். இந்த மேம்பாலம் தொடர்பான பணிகள் உங்களுக்கு கை சேர்ந்த வரைக்கும், உங்களுக்கு மக்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் ஒவ்வொரு 2 மாதமும் உங்களுக்கு நாங்க ஒரு சமாதான கூட்டம் இல்லை, அது என்ன சொல்லுவாங்க, நம்முடைய ரிவ்யூ மீட்டிங், இதை பத்தியான ஒரு ஆய்வு கூட்டத்தை நடத்திட்டே இருப்போம், உங்களுக்கு எல்லா இதுவும் நான் பண்ணித்தரேன்னு சொல்லி அந்த துறை சார்ந்த சொல்லும் போது நாங்கள் நம்பி, அந்த வாக்குறுதி நம்பி, அவங்க கொடுத்த ஒப்புதலை நம்பி, கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் போட்ட சைனை நம்பி தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் இப்போ தொடர்ந்து வர காலகட்டங்களில் எங்களுக்கு அதெல்லாம் பயம் ஏற்படுதுன்னா இது கிடைக்காம போயிருமோ? ஏன்னா ஒவ்வொரு பேப்பர் வர விளம்பரங்களையும் இல்லை அவங்க சம்மந்தப்பட்ட ஆட்கள் கேட்குற செய்தி கேட்கும்போது இந்த பாலம் வரும்னு சொல்றாங்க, வரான்னு சொல்றாங்க, எப்படி நடக்க போகுது, எந்த ஸ்டேட்டஸ் தெரியல. எங்களுக்கு தேவை, இங்க பல்லாயிரக்கணக்கான மக்கள் வாழ்றாங்க. இந்த கிழக்கு பகுதியில் மட்டும் தலித், குறிப்பா தலித் மக்கள் அப்படிங்கிற பகுதியில் இருக்கிறவங்க, பறையர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 1000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த கிழக்கு பகுதியில் இருக்கு. மேற்கு பகுதி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 4000த்துக்கு மேற்பட்ட தலித் மக்கள் இருக்காங்க. அதோடு மட்டும் இல்ல, இந்த மேற்கு பகுதியில ஒரு 7 கிராமங்கள் இருக்குது. வாழமுட்டி, மேலேறாளு, துரைசாமிபுரம், தம்பலாவூரணி, இங்கிட்டு மஞ்சநாயக்கம்பட்டி, எல்லா ஊரும் பார்க்கும்போது நம்ம மேலேறாளு இருக்கு. இதுல இருந்து ஒரு 7000த்துக்கு மேற்பட்ட குடும்பங்கள் இருக்கனால முக்கியமா ஏன் நாங்க இது வலியுறுத்தோம்னா, இங்க தேசிய நெடுஞ்சாலைக்கு கிழக்கு பக்கத்துல அருகில் இருக்கிற ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது. அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு பெண்கள், பொடுசுகள், எல்லா வித மக்களும் இங்க சிகிச்சைக்கு வராங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பல்லாயிரம் மக்கள் சாலையை கடக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறனால இங்க அத்தியாவசியமா தேவையான இந்த மேம்பாலம் இருந்தா மட்டும்தான் இனிமேல் நடக்கிற உயிரிழப்புகள் வந்து கண்டிப்பா தவிர்க்க முடியும். இது தொடர்ந்து நடந்துச்சுன்னா கண்டிப்பா உயிரிழப்பு நிறைய ஆக வாய்ப்புகள் இருக்கு.
கனிமொழி வாக்குறுதி
ஆமா, அது நாங்க அடிக்க சொல்லியிருக்கோம். நம்ம அதை பதிவு பண்றேன்.
அது சொல்லு. சரிண்ணா, ரொம்ப லென்த்தாக போகுது.
இது ஒரு மட்டும் பதிவு எடிட் பண்ணிக்கலாம். 2019 காலகட்டம் வந்து நம்ம எம்பி எலெக்ஷன் நடந்துச்சு. எம்பி எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி அம்மா கனிமொழி அம்மா வந்து இங்க வந்து ஊர்ல வந்து ஓட்டு கேட்கறதுக்காக வந்தபோது எங்களுக்கு வந்து நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
செய்த சாதனைகள்.
கோரிக்கை வைக்கும்போது எங்களுக்கு மேம்பாலம் அத்தியாவசியம் தேவை, எங்களுக்கு வேற எதுவும் வேண்டாம், மேம்பாலம் எங்களுக்கு வேணும், மக்கள் உயிரிழப்பு நீங்க பாதுகாக்கணுங்கிற போது நாங்க அவங்க சொன்ன உத்தரவாதம், நான் ஜெயிச்சு வந்தா, நம்பிக்கை ஜெயிச்சு வந்தா கண்டிப்பா உங்களுக்கு மேம்பாலத்துக்கு முக்கியமான பணி செஞ்சு தான் சொன்னாங்க. அதே மாதிரி ஜெயிச்சு வந்தாங்க. அவங்க சொன்ன உத்தரவாதப்படி அவங்க சாதனை புத்தகத்துல ஒரு பகுதியில கீழ பகுதிக்கு மேம்பாலம் கண்டிப்பா இருக்குன்னு சொல்லி அதுல ஒரு மென்ஷன் எங்க ஊரை மென்ஷன் பண்ணி அவங்க புத்தகத்தை. ஆனா.
இப்போ அதெல்லாம் ஒரு பேப்பர் விளம்பரங்களையும் சில செய்தி பார்க்கும்போது அதெல்லாம் பொய்யா இருக்கும் பயம் ஏற்படுறதுனால எங்களுடைய மக்கள், எங்க தலித் மக்களுக்காக நான் போராட வரல. இங்க இருக்கிற பல்லாயிரக்கணக்கான மக்கள், சாலை பயணிகள், சாலைகள் எல்லா வித மக்களையும் உயிரிலிருந்து உயிரை காப்பாற்றணும்னா இங்க ஒரு அளவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு தகுதியான ஒரு மேம்பாலத்தை கட்டினா மட்டும்தான் முக்கியமாகும். எங்க மக்களையும் வாழ்வாதாரத்துக்கும் இந்த கால்நடைகள் இருக்கு, எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுக்கு இந்த மேம்பாலம் வந்து அத்தியாவசியம் உணர்ந்துக்கிட்டு எங்க மக்கள் சார்பாகவும் அனைத்து மக்கள் சார்பாகவும் இங்க இருக்கிற அனைத்து மக்கள் சமுதாய மக்கள் சார்பாகவும் தாழ்மையோடு இந்த அரசுக்கு நாங்கள் செவிசாய்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். கண்டிப்பாக எங்களுடைய நலனையும் இங்கே பள்ளி நிறைய பள்ளி கல்லூரி இருக்குது கிழக்கு பக்கத்தில், அதெல்லாம் படிக்கிற மாணவர்களையும் குழந்தைகளுடைய எல்லாத்தையும் மனதில் கொண்டுகிட்டு இந்த அரசாங்கம் எங்களுக்கு தேவையான பாலத்தை கட்டித்தரும்படி உங்களை தாழ்மையோடும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.